ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விசித்திரமான கதையை பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தீவில் வெறும் கன்னி பொண்ணுங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு விதை மாதிரி சாப்பிட்றாங்க. இதனால அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்து மடங்கு வயசு கம்மியாயிருது. அதாவது வெளியே இருக்க நமக்கு பத்து வருஷத்துல பத்து வயசு ஏறுது இல்லையா, இவங்களுக்கு பத்து வருஷத்துல ஒரே வயசு தான் ஏறும். இப்படிப்பட்ட ஒரு தீவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ போய் மாட்டிக்கிறான். அங்கே அவன் எப்படி சர்வைவ் ஆனா, என்னென்னலாம் பண்ணா அப்படிங்கிறத தான் இந்த படத்தில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஒன்லைன் கேட்கும் போதே ரொம்ப நல்லா இருக்குது இல்லையா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் உங்கள் ஜஸ்வந்த், இது நம்ம வாய்ஸ் ஆஃப் ஜே. நமக்கு இந்த தீவோட கதை தெரிஞ்சது இல்லையா, இதே மாதிரி இந்த படத்தோட வில்லனுக்கும் தெரிய வருது. அவருக்கு என்ன ஆசைன்னா பார்த்தீங்கன்னா, அந்த பெண்கள் சாப்பிட்றாங்களே அந்த விதையை எடுத்து நம்மளும் சாப்பிட்டா நம்மளும் ஒரு சாகா வர மாதிரி இருக்கலாம் இல்லையா? ஏன்னா அந்த விதையை சாப்பிட்டா கிட்டத்தட்ட ஏழுநூறு வருஷம் எட்நூறு வருஷம் வாழ முடியும். இதே ஒரு சாதாரண மனிதனால வெறும் அறுபது வருஷம் தானே வாழ முடியும். இதனால இவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னு தங்கிட்ட இருக்க எக்ஸ்பர்ட்ஸை, ஆலோசகர்களை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த தீவை தேடுறக்கே செலவிடுறாரு. ஏன்னா இவருக்கு அந்த விதை கிடைச்சே ஆகணும் அப்படிங்கிறதுல ஒரு முக்கிய குறிக்கோளா இருக்கிறாரு. இப்படி நிறைய பேர் தேடிக்கிட்டு இருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட்டே வச்சிருக்காரு. இதே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ நம்ம ஹீரோவோட அப்பா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அந்த கன்னி தீவுக்கு போயிருக்காரு. போனது மட்டும் இல்லாம அந்த பெண்களோட அழகை பார்த்து அவர் அங்கேயே செட்டில் ஆயிட்டதாகவும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவர் போய் கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆகுது. நம்ம ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவை ரொம்ப பிடிக்கும் அப்படி காரணத்தினால அந்த அப்பாவை கண்டுபிடிச்சே ஆகணும், அப்பாவை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிறதுனால இவனும் அந்த கன்னி தீவுக்கு போக முடிவெடுக்கிறான். இதே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த வில்லன் பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட்லாம் வச்சுட்டு யார் யாரெல்லாம் அந்த கன்னித்தீவை கண்டுபிடிக்கிறீங்களோ அவங்களுக்கு எக்கச்சக்கமான பணங்களை நான் தருவேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். அது மட்டும் இல்லாமல் அதில் நிறைய ஃபார்ம் இருக்குது, போறவங்க ரிஜிஸ்டர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கானா. இதனால நம்ம ஹீரோ என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற டீட்டெயில் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணி நம்ம சப்மிட்டும் பண்றான். அதில் என்ன போட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, நீங்க போயிட்டு வர செலவை நீங்களே தான் பண்ணிக்கணும். ஒரு வேளை நீங்க அந்த தீவை கண்டுபிடிச்சு கம்பெனி கிட்ட சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான செலவு எல்லாத்தையுமே இந்த கம்பெனியே பார்த்துக்கும். அது மட்டும் இல்லாமல் விலை மதிப்பான பொருளையும் தருவேன் அப்படின்ற மாதிரி வில்லன் சொல்ல நம்ம ஹீரோவா கிளம்பிட்டான். அவங்ககிட்ட இருக்க கொஞ்சம் கொஞ்சம் காசை வச்சுக்கிட்டு கிளம்பிக்கிட்டு இருக்கான். அப்ப பாத்தீங்கன்னா அவன் கூட போக இந்த சி அட்வென்ச்சர்லயே கோர்ஸ் எல்லாம் இருக்கும் போல, அதெல்லாம் படிச்சுட்டு ஒரு பையன் இருக்கான். இவனை நம்ம ஃப்ரெண்டுனே கூப்பிடுவோம். இவன் தான் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட போக போறான். ஹீரோ அவனும் சேர்ந்து கப்பல்ல ஏறிக்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த வில்லனோட ஆள் ஒருத்தர் வராரு. வந்துட்டு நம்ம ஹீரோ கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஜிபிஎஸ் ட்ராக்கரை கொடுக்குறாரு. எதுக்காக இவர் அந்த ட்ராக்கரை கொடுக்குறாருன்னு பாத்தீங்கன்னா, இப்படி போயிட்டு வந்தாதான் ஜிபிஎஸ் ஆன்லயே வச்சிருந்தாதான் நம்ம கம்பெனி வந்து உங்களோட செலவுகள்லாம் ஏத்துக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இவங்களா அப்படியே கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே நாட்களும் போகுது. இவங்க ஒரு குஷியா தான் போயிருக்காங்க. ஆனா ஒரு நாள் ஆகுது, ரெண்டு நாள் ஆகுது, இப்படியே கிட்டத்தட்ட அறுபது நாள் பக்கம் ஆகிடுது. இவங்களுக்கா என்ன பண்றது அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. அந்த ஜிபிஎஸ் ட்ராக்கரா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது மக்கர் ஆகிடுச்சு. இவங்களா போறாங்க போறாங்க போய்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க கொண்டு வந்த ஃபுட் சப்ளையும் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு கிட்டத்தட்ட தீர நிலைமையில வந்துடுச்சு. இவங்க என்னடா பண்றது அப்படின்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அதான் அந்த ஜிபிஎஸ் ட்ராக்கர் இதை இதாயிருச்சுல, வேலை செய்யாம போச்சுல, அதையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேற வழியே இல்லடா, என்னடா பண்றதுன்னு தெரியாம மேப்பை பார்த்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ எல்லாமே போச்சுடான்னு சொல்லிட்டு கப்பல் மேல அப்படியே படுக்கிறாரு. அவர் படுக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய காகங்கள் கொக்குகள் அந்த மாதிரி பறந்துகிட்டு இருக்குது. அப்படி பறந்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஹீரோவோட மூக்கு கிட்டேயே எச்சத்தை போட்டுருது. அவரு அச்சச்ச என்னடா நாறுது அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் நம்ம ஹீரோ ஒரு விஷயத்தையோ யோசிக்கிறாரு. இந்த பறவைகள் வந்து மைக்ரேஷனுக்காக நிறைய இடத்துக்கு போகும். ஆனால் அப்படி போகும்போது ஏதாவது ஒரு இடம் இருந்தால் தானே இது தங்கிக்கிட்டு போகிட்டு இருக்க முடியும். கிட்டத்தட்ட பக்கத்தில் ஏதோ ஒரு தீவு இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோக்கு ஒரு பயங்கரமான யோசனை வருது. இதனால நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைனாகுலரை எடுத்து பக்கத்தில் ஏதாவது இருக்கா அப்படின்ற மாதிரி தேடிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க எதிர்பார்த்த மாதிரியே பக்கத்தில் ஒரு தீவு இருக்குது. அந்த தீவு ரொம்ப அழகாக இருக்குது. இவங்களா கன்ஃபார்மே பண்ணிடுறாங்க இதுதான் அந்த கன்னி தீவு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இவங்க பக்கத்தில் போகலாமேன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கடல் அலைகள் பயங்கரமாக அடிக்குது. இதனால அவங்களால அங்கே நங்கூரத்தை போட்டு நிறுத்த முடியாது, அங்கே போகவும் முடியாது. இதனால வேறொரு அலைகள் இல்லாத இடத்துல பார்த்தீங்கன்னா நங்கூரத்தை போடுறாங்க. இவங்க நீந்தியே தான் போகணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால அங்கிருந்து நீந்த ஆரம்பிக்கிறாங்க. அப்படி நீந்தி போறவங்க இல்லையா, இவங்களுக்கு கிட்டத்தட்ட மயக்கம் வந்துடுது. மயக்கத்தில் பார்த்தீங்கன்னா மயக்கத்திலேயே கரை சேர்ந்துடுறாங்க. சேர்ந்துட்டு நம்ம ஹீரோ கண்ணை முழிச்சு பார்க்கும்போது அவனுக்கு எதுக்கால எக்கச்சக்கமான கன்னி பெண்கள் ஆயுதத்தோட நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா மயக்கத்திலே இருக்கான். அப்படியே அவங்கள்ட்ட கேட்குறான், நாங்கள் இந்த கன்னித்தீவுக்கு வந்துட்டோமா அப்படின்ற மாதிரி. அப்படியே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அழகாக தூக்கிட்டு போயிட்டு அவங்களோட ராணி கிட்ட காமிக்கிறாங்க. அவங்க ராணியா இவனுங்களை விசாரிக்கணுமே, இவனுங்க எங்கிருந்து வந்தாங்க அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் அந்த ஹீரோவோட ஃப்ரெண்ட் இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு அவன் மேலே ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட் போல, இங்க இருக்க பெண்களை யாராச்சும் ஒருத்தரை கலெக்ட் பண்ணிடலான்னு பார்க்கறான். ஆனால் அவனுக்கு அடி மட்டுமே தான் விடுது. இந்த ராணி பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவையும் அவனோட ஃப்ரெண்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு மரக்கட்டு கூண்டில் போட்டு அவனை அடைச்சி வச்சிடுறாங்க. கிட்டத்தட்ட ஐநூறு ஆறுநூறு வருஷத்துல வெறும் அஞ்சே பேர் தான் அங்கே வந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கெல்லாம் கடல்ல ரொம்ப அனுபவசாலிங்க. ஆனால் உங்களை பார்த்தா எல்லாம் சின்ன பசங்க மாதிரி இருக்கு, நீங்க எப்பரா இங்கே வந்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும் போது அப்போ ஃப்ரெண்டாக இருந்துட்டு என்னது ஐநூறு அறுநூறு வருஷமா, என்ன உங்களுக்குலாம் சாவே இல்லைன்னு நினைப்பா உங்களுக்கு, ஏன் ஒரு மனுஷனால அறுபது வருஷம் தான் வாழ முடியும், ஐநூறு அறுநூறு வருஷம் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு சொல்றான். இதனால அவங்களுக்கு புரிஞ்சு போயிருது, இவனுங்களுக்கு எதுவுமே தெரியாது போல நம்மளை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு கிட்ட பேசுறதே வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை அங்கேயே கட்டி போட்டு அங்க இருக்க ராணியும் அந்த கன்னி பெண்களும் போயிடுறாங்க. அப்ப நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட ஒரு மறைச்சு வச்ச கத்தி ஒன்று இருக்குது. அதை எடுத்துட்டு நைட் நேரத்தில் எப்படியா நம்ம இங்கே தப்பிச்சு போகணும், ஏன்னா நம்ம இங்கே வந்து மாட்டிக்கிட்டோம், எப்படியாவது தப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது க்ளூ கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா தேட போறான். நம்ம ஹீரோ ஒரு பக்கமும் அவனோட ஃப்ரெண்ட் இருக்கான் பார்த்தீங்களா, அவனை இன்னொரு பக்கமும் அனுப்பி வைக்கிறாங்க, ஏதாவது க்ளூ கிடைக்குமோ அப்படின்னு. நம்ம ஹீரோவா பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜுக்குள்ள என்டர் ஆகிருக்கலாம். ஏன்னா ஒரு வில்லேஜ் கண்டுபிடிக்கிறான். ஆனா இந்த பக்கம் நம்ம ஃப்ரெண்டுக்கு தெரியாது இந்த பெண்கள்லாம் சேர்ந்து இங்க ட்ராப் மாதிரி வச்சிருக்காங்க அப்படின்னு. ஏதாவது வந்தா பிடிச்சு சாப்பிடலாம்னு வச்சிருப்பாங்க போல. இந்த ஃப்ரெண்டா போயிட்டு ட்ராப்லயே காலை வைக்கிறான். காலை வச்சு அதுக்குள்ள விழுந்துடுறான். ஐயோ ஆமா அப்படின்ற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கான். அப்ப பாத்தீங்கன்னா அவன் மேல வந்து அம்புகள்லாம் பாயுது. அட போங்கடா அப்படின்ற மாதிரி அவன் எந்திரிச்சு மேல வர பார்த்தீங்கன்னா அவன் தென்னை மரத்துக்கு அடியில் போயிடுறான். அவன் மேலே பார்த்தீங்கன்னா தேங்காய்கள் விழுகுது. இந்த பக்கம் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு குடிசைக்குள்ள இருக்கான். அந்த குடிசைக்குள்ள நம்ம ஹீரோயின் வராங்க. இது என்ன குடிசை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இங்க இருக்கிற பெண்கள்லாம் இங்கே தான் வந்து குளிப்பாங்க போல. இது ஒரு குளியலறை, அதனால நம்ம ஹீரோக்குன்னு தெரியாது இங்கே வந்திருக்கா அப்படின்ற மாதிரி. நம்ம ஹீரோயினியும் அவன் தங்கச்சி வராங்க. ஹீரோ அங்கிருந்து தப்பிச்சு போலாமேன்னு பார்க்கறான். அப்பா பார்த்தீங்கன்னா ஹீரோயினி குளிக்க போய்கிட்டா. ஹீரோயினி தங்கச்சி பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை பார்த்தறா. பார்த்துட்டு நம்ம ஹீரோ ஏதாவது சமாளிக்குமான்னு சொல்லிட்டு ஒரு லாலிபப் எடுத்து கொடுக்குறான். ஆனா வேன்னு கத்திடுறா. இதனால பார்த்தீங்கன்னா அங்க இருக்க பெண்கள் எல்லாமே வந்து நம்ம ஹீரோவை பிடிக்க பாக்குறாங்க. நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா அங்க இருக்க கொல்லிக்கட்டையெல்லாம் எடுத்துட்டு அவங்கள பக்கத்துல வராதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இது பண்ண பாக்குறான்.
ஆனால் இருந்தாலும் அவனை பிடிச்சிட்டு போயிடுறாங்க. பிடிச்சிட்டு போயிட்டு ஒரு விசாரணை அறை இருக்கு, அதுக்குள்ளே போட்டுறாங்க. ஹீரோவை விசாரிக்கிறாங்க. இவங்க வழக்கப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணை குளிக்கும் போது யாராவது பார்த்தாங்கன்னா அவங்களோட அழகு குறைஞ்சிருமா, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு சாபம் வருமா, இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்டு வரான். ஃப்ரெண்டாக உள்ள வந்துட்டு இதோ பாருங்க எனக்கு குன்ஃபு கிம்ஃபுலாம் நல்லா தெரியும், உங்களெல்லாம் அடிச்சு கொன்றுவேன் அப்படின்ற மாதிரி பேசுறான். நல்லா பேசுறானே இதெல்லாம் பண்ணுவான்னு பார்த்தா இவன் வாய் மேலே ரெண்டு குத்து விட்டு அவனையும் நம்ம ஹீரோ பக்கத்துலேயே உட்கார வச்சிடுறாங்க. அந்த பொண்ணை குளிக்கிறது பார்த்தான் இல்லையா, இதனால வந்து இவங்களை கொன்னாதான் அந்த சாபம் போகுமா. சரி கொல்றதுக்கு முன்னாடி எதுக்காக இங்க வந்தீங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ பார்த்து கேட்கும் போது அப்பதான் நம்ம ஹீரோ சொல்றாரு, இந்த மாதிரி எங்க அப்பா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இங்க வந்தாரு, வந்துட்டு அவர் திரும்பி வரவே இல்லை, அதான் அவரை தேடி தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்ல, அதுக்கு இந்த ராணியா, ஆமா உங்க அப்பாவும் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்தேன், என் கையில மண்ணை தூவிட்டு ஓடிட்டான், அவன் மட்டும் என் கையில கிடைச்சான் அவன் சாவி என் கையில தாண்டி அப்படின்ற மாதிரி இந்த ராணி சொல்றாங்க. இப்போ நம்ம ஹீரோவையும் அவன் ஃப்ரெண்டு என்ன பண்ண போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பார்பிக்யூ பண்ண போறாங்க போல. இவனை இவங்களை வேக வச்சு சாப்பிட போறாங்க போல. எதனால இப்படி பண்றாங்கன்னு தெரியல. இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு ஹீரோட ஃப்ரெண்டுக்கும் தெரிய வருது. இதனால ஹீரோட ஃப்ரெண்டு பயந்துடுறான். இதோ பாருங்க அந்த பொண்ணை குளிக்கிறது நான்லாம் ஒன்று பார்க்கலையே, இவன் தானே பார்த்தான், இவனை மட்டும் கொல்லுங்க, என்ன ஏன் கொல்றீங்க அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, என்னடா சட்டம் பேசுறியான்னு சொல்லிட்டு மறுபடியும் வாய் மேலேயே ரெண்டு கொடுத்து அவனையும் உட்கார வைக்கிறாங்க. இப்போ இவங்களை என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது சமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கழுவுவோம் இல்லையா, அந்த மாதிரி இவங்களை கழுவுறதுக்கு போறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோனி ஹீரோ கிட்ட வந்து இதோ பாரு நீ என்னை பார்த்துட்ட, நான் உன்னை கொன்னே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு கத்தி எடுப்பாங்களாம். எடுத்துட்டு ஒரே குத்தா குத்துவாங்கன்னு பார்த்தா அவனை கட்டி வச்சிருந்த கயிறை பார்த்தீங்கன்னா அறுத்து விடுறாங்க. அறுத்து விட்டுட்டு இதோ பாரு நான் உன்னை கொல்லணும், ஏன்னா கொல்ல முடியல என்னால், ஏன்னா நான் பாவம்னு சொல்லி உங்களெல்லாம் விட்டுறேன், நீங்கள் இப்படியாவது தப்பிச்சு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கயிறுலாம் அறுத்து விட்டு தப்பிக்க வைக்கிறாங்க. இந்த பக்கம் சரி இவனுங்க தான் தப்பிச்சுடுவானுங்களே அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தா எங்கே தப்பிச்சானுங்க, மறுபடியும் போயிட்டு அந்த மாதிரி ட்ராப் நிறைய இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ட்ராப்லேயே விழுந்துடுறானுங்க. விழுந்துட்டு அடுத்த நாள் காலைல பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுங்கள்ட்டையும் இவங்க மாட்டிடுறானுங்க. இவனுங்களை பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தில் கட்டி போட்டிருக்காங்க. இது அவங்க சாமி மாதிரி கும்பிடுவாங்க போல. அந்த மரத்தை கட்டி போடுறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய மசாலா அரைக்கிறானுங்க. ஏன்னா இவங்களை பிடிச்சி கொல்ல போறாங்க போல, மசாலா அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு ஓடி வந்துட்டு இந்த மாதிரி நம்ம கூட்டத்தில் சேர்ந்த ஒரு பொண்ணு வந்து கடல்ல மூழ்கிட்டா, அவ கிட்டத்தட்ட சாக போயிட்டா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க இருந்த எல்லா பெண்களும் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை காப்பாத்தி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கிருந்து ஓடிடுறாங்க. நம்ம ஹீரோ என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா அவனோட ஃப்ரெண்டும் சேர்ந்து ஒரு கறிக்கட்டை எடுத்து கயிறுலாம் உருக்கிட்டு கிளம்புறானுங்க. அப்படி உருக்கிட்டு கிளம்பணும் என்ன பண்ணானுங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட தெய்வமா பார்த்தாங்களா மரம், அதை பத்த வச்சிடறானுங்க. இந்த பக்கம் அந்த பொண்ணுங்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா அவன் கிட்டத்தட்ட சாக போயிட்டா, அவளை காப்பாற்றவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவனுங்களா தப்பிச்சு போலாமன்னு ஓடுறானுங்க. ஆனா இவங்க கஷ்டத்துல இருக்கிறத பார்த்து அந்த பெண்ணை காப்பாத்தலாமேன்னு பாக்குறானுங்க. இந்த பக்கம் அந்த பொண்ணுங்கள்லாம் இவங்க போறதை பார்த்துட்டு தப்பிச்சு ஓடுறானுங்க, இவங்களை பிடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதுக்குள்ள அதுக்குள்ள நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை போயிட்டு காப்பாத்திட்டு வந்துடுறான். பண்ணிட்டு வந்து என்ன பிரச்சனை, அந்த பொண்ணு வந்து சாகுற மாதிரி கிடக்குறா, மூச்சு பேச்சு எதுவுமே இல்லை. இதெல்லாம் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து சிபிஆர்லாம் பண்ணிட்டு செயற்கை வாயுலாம் கொடுத்து கிட்டத்தட்ட அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா காப்பாற்றிடுறான். இவன் காப்பாற்றுறதுனால பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க எல்லாருமே ஹாப்பியாயிடுறாங்க.
இதனால் அந்த காப்பாற்றுனாங்களே பார்த்தீங்களா, அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னா இவங்களை விட்டுறலாம், ஏன்னா உயிரை காப்பாற்றிருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு பொண்ணு ஓடி வந்து இந்த மாதிரி நம்ம புனித மரத்தை வந்து இவனுங்க எரிச்சிட்டானுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இவங்களுக்கா சரியான காண்டாயிருது, கொன்னே ஆகணும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் அதான் பொண்ணை காப்பாற்றிருக்காங்க இல்லையா, இதனால் என்ன சொல்கிறாங்கன்னா ராணி இருந்துட்டு இதோ பாரு மூணு மாதம் உங்களுக்கு டைம், அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கரிஞ்சு போன மரத்தை திருப்பி உயிர் கொண்டு வர வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு இந்த டெக்னிக்லாம் புதுசு. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை காப்பாற்றினான் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அவனோட ஒரு மேஜிக் இருக்குது அப்படின்ற மாதிரி இவங்க நம்பிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அதை காப்பாற்றணும் இல்லையா, என்ன பண்ணுறானுங்கன்னா அந்த கரிஞ்சு போச்சுல அதெல்லாம் வச்சு துணியை வச்சு துடைக்கிறானுங்க. திருப்பியும் அதுக்கு எப்படியாவது உயிரை கொண்டு வந்துடலாமே அப்படின்ற மாதிரி இவனுங்க பார்த்தீங்கன்னா க துணியெல்லாம் வச்சு தொடச்சி தண்ணியெல்லாம் விட்டு விட்டு பார்க்குறானுங்க. இப்படியே அந்த பெண்களும் பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட நல்லா பழக ஆரம்பிக்கிறானுங்க. இப்படியே இவங்களும் நல்லா பழகிட்டு மீனெல்லாம் பிடிச்சிட்டு வந்து கொடுக்குறானுங்க. அந்த பெண்களோட வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவனுங்களும் பாதி செய்ய ஆரம்பிக்கிறானுங்க. எப்படியோ நவீனத்தெல்லாம் யூஸ் பண்ணி அவங்க டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணி ஒரு மீனெல்லாம் பிடிச்சிட்டு வந்து கொடுக்குறானுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த காப்பாற்றுனாங்கல்ல ஒரு பொண்ணை கடல்ல இருந்து, அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு இருக்கான்ல அவனை கரெக்ட் பண்ண பார்த்துக்கிட்டு இருக்குது. அவனுக்கு தேவையானது எல்லாமே கொண்டு வந்து கொடுக்குது, அப்புறம் பூவெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குது, இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்படியே ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நம்ம hero G P S device work ஆகுதான்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு வந்துடுது. அந்த பாம்பு ஹீரோனிட்ட போக என்னமோ கடிச்சிடுமோன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவா ஹீரோனை போய் காப்பாற்றுறான். நம்ம ஹீரோனிக்கா இவ இப்படிலாம் பண்ணுறானே அப்படின்ற மாதிரி தோணுது. அதை நினச்சி சந்தோஷப்படுறாங்க. பட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க இது வந்து நான் வளர்க்குற செல்ல பிராணி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா அவங்க தான் அந்த மரத்தை என்னமோ பண்ணானுங்களே, அதில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் செடி முளைக்க ஆரம்பிச்சிருது. இதனால் ஒரே சந்தோஷப்பட்டு இவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா நைட் ஆட்டம் பாட்டமாக இருக்கிறாங்க. இந்த ஊரே ஜெகஜோதியாக இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் மட்டும் தனியாக அழகாக ஆடிக்கிட்டு இருக்கிறத நம்ம ஹீரோ பார்க்குறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க நிறைய வருஷம் வாழ்கிறாங்க இல்லையா, அது கணக்கு கிடையாது. இங்கே எப்படி சந்தோஷமாக அழகாக தன்னோட தீவில் பார்த்தீங்கன்னா தனிமையாக சந்தோஷமாக வாழ்கிறாங்க அப்படிங்கிறதா இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹீரோனையும் பார்த்துக்கிறாங்க இந்த தீவு எப்படி உருவாச்சு அப்படின்னு. இந்த தீவு பார்த்தீங்கன்னா முதல்ல வேற ஒரு இடத்துல இருந்துதான். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெண்கள்லாம் இன்னொரு இடத்துல வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இவங்களுக்கும் அப்போ ஒரு விதை கிடச்சிருக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா இவங்களை சூனியக்காரி அப்படின்ற மாதிரி சொல்லி ஒதுக்கி வச்சிடுறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா எப்படி டைனாசர் தன்னோட பார்ட்னர் இல்லாமல் குழந்தை பெற்றுக்க முடியுமோ அதே மாதிரி இவங்களாலையும் பார்ட்னர் இல்லாமல் குழந்தை பெற்றுக்க முடியும். இதனாலேயே இவங்களை சூனியக்காரின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட ஒரு விதை மாதிரி ஒன்று இருக்கும். இதை சாப்பிட்டாங்கன்னா ஒரு ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கு ஒருக்கா தான் இவங்களோட பத்து வயசு ஏறிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இயற்கையோடு சேர்ந்து வாழ்கிறது. இயற்கைக்கு பேலன்ஸாக இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அங்கே வாழ்கிற காட்டுவாசிகளுக்கெல்லாம் தெரிஞ்சிருது. அவங்க இயற்கையை அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கள்ட்ட விதை இருக்க அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுது. தெரிஞ்சால் சும்மா விடுவானுங்களா? இவனுங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க, அந்த விதையை எடுக்கணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இங்கே இருக்க எல்லா பெண்களையுமே கொல்ல பார்த்துட்டானுங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ அந்த கூட்டத்தோட தலைவியாக இருந்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு குட்டி பொண்ணுக்கிட்ட அந்த விதையை கொடுத்துட்டு இங்கிருந்து ஓடிடு. அந்த குட்டி பொண்ணா என்ன பண்ணுறான்னா தன்னோட தன்னோட குடும்பம் அழியிறத பார்த்துட்டு கண்ணீரோட ஓடுறா. ஓடி போய் ஒரு கடலில் விழுகிறா. கடலில் விழுந்தோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு வேலோட தீவுக்கு போகிறா. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கா. அந்த விதைகளெல்லாம் அறுவடை பண்ணுறா. இவங்களுக்கு தான் தனியாக குழந்தை பெற்றுக்க முடியலையா. இதனால வருஷங்கள் நிறையா போகுது. இவங்களும் நிறையா குழந்தைங்களை பெ பெற்றுக்கிறாங்க. அவங்க தான் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க பெண்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே அந்த ஒரு பொண்ணோட குழந்தைங்க தான். அந்த பொண்ணு தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கூட்டத்தோட தலைவியாக இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க தான் அங்கே குட்டி பொண்ணை ஓடி வந்தாங்கல்ல, அவங்க தான் இவங்க. இவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த தீவை உருவாக்கியிருக்காங்க. ஒன்றுமே இல்லாத தீவை இவ்வளோ அழகாக கொண்டு வந்ததே இவங்க தானா. இப்படியே இவங்க இங்கே பேசிக்கிட்டு இருக்க அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் சொல்கிறா, உங்கள் அப்பா கடைசியாக எங்கே வாழ்ந்தாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துக்கும் கூட்டிகிட்டு போய் காமிக்கிறாங்க. அப்போ ப அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு ஒரு பாக்ஸ் மாதிரி கிடைக்குது. அதில் ஒரு புக்கும் இருக்குது. அதை எடுத்து ஹீரோ படிக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் தான் அவங்க அப்பா என்ன எழுதியிருக்காருன்னு சொ சொல்கிறாங்க. அவங்க அப்பா வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்திருக்காரு, இந்த தீவை கண்டுபிடிச்சிருக்காரு. இங்கே இருக்க பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டதுனால இந்த தீவை பற்றி விஷயம் வெளியே போகக்கூடாதுன்னு நினச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த தீவில் அவங்க வெறும் விதையை மட்டும் பாதுகாக்கிறது இல்லை, இந்த இயற்கையோடு அவங்க நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, இயற்கையோட ஒரு பேலன்ஸான வாழ்க்கையை வாழ்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க பெண்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவர் பார்த்தீங்கன்னா இந்த தீவு இருந்ததை யாருக்கும் சொல்லவும் கிடையாது. அதுக்கப்புறம் இவர் அவரோட நாட்டுக்கு போனால் எப்படியாவது இவர் இந்த தீவு இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி இவர்கிட்ட வாங்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த நாட்டுக்கே இவர் போகாமல் வேற எங்கேயோ போய்கிட்டாரு. இவருக்கு கடைசியாக என்ன ஒரு வருத்தம்னு எழுதியிருக்காருன்னா தன்னோட பையனை பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு வருத்தத்தை எழுதியிருக்காரு. இதை பார்த்தா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனும் அவன் ஃப்ரெண்டும் சேர்ந்து அவங்க ஒரு ஜிபிஎஸ் ட்ராக்கர் வச்சுருந்தாங்கல்ல, அதெல்லாம் ஒர்க் ஆகலையே, அதை போயிட்டு இவங்க உடைக்கலான்னு பார்க்குறானுங்க. கல்லுகளெல்லாம் போட்டு உடச்சி நொறுக்குறானுங்க. அதான் அவனுங்க அதை நொறுக்கிட்டானுங்களே. இங்கேருந்து கிளம்பலான்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஜிபிஎஸ் ட்ராக்கர்லேருந்து லைட் எரியுது. சரிடா சொல்லி முடிஞ்சதுடா அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு தெரியுது அதுலேருந்து லொக்கேஷன் போயிருக்கோம் அப்படின்னு. இதனால் பார்த்தீங்கன்னா இவங்க நினச்ச மாதிரியே அந்த வில்லனுக்கும் இந்த லொக்கேஷன் போயிடுது. இத்தனை வருஷமாக இதுக்கு தானே அவன் காத்துக்கிட்டு இருந்தான், இதனால் இந்த தீவை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறான். இந்த பக்கம் நம்ம ஹீரோவும் அவனோட ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா ராணிக்கிட்ட இந்த மாதிரி சொல்கிறாங்க, கண்டிப்பாக வில்லன் இங்கே வருவான் அப்படின்ற மாதிரி. இவங்களும் ஒரு பயங்கரமான பிளான் போடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த வில்லனும் வந்துடுறான். வந்துட்டு பைனாக்குலரில் பார்க்கும்போது அங்கே நிறையா பெண்கள் இவங்களை வரவேற்கிற மாதிரி தெரியுது. இதனால் பார்த்தீங்கன்னா ஹீரோ வில்லன் என்ன பண்ணுறான்னா ஒரு நாலு பேர்த்த அனுப்புகிறான். போயிட்டு அந்த நாலு பேர் இங்கே வந்து பார்க்குறானுங்க. வந்து பார்த்தோன்னே நாலு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நிறையா குளிர்பானங்கள் அந்த மாதிரி நிறையா கொடுத்து அவனுங்களை சந்தோஷமாக வச்சுக்கிறானுங்க. இது என்ன சரியில்லையே, இவங்களும் பார்த்தீங்கன்னா திரும்பி போகவே இல்லை, இது என்ன சரியில்லையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த வில்லன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்து இங்கே உள்ளே வர பார்க்குறான்.
அவன் உள்ளே வந்தோடனே நம்ம ஹீரோவும் ஃப்ரெண்டும் போய் சொல்கிறாங்க, இது நீங்கள் நினைக்கிற மாதிரி கன்னி தீவெல்லாம் கிடையாது, இது அந்த மாதிரி தீவு, வேணுன்னா வந்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி நம்ம வில்லங்கிட்ட போய் இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறானுங்க. ஆனால் இவங்களை கண்டுக்கிற மாதிரி தெரியல. அவனா உள்ளே போயிட்டு அந்த விதை இருக்கிறதெல்லாம் எங்கே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க குட்டி பொண்ணுங்கள்லாம் அப்படியே கட்டி போட்டு அவனா விசாரிச்சுக்கிட்டு இருக்கான். அங்கே இருக்க ராணியெல்லாம் கட்டி போட்டுறான். இதுக்கப்புறம் இந்த வில்லன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோயோட தங்கச்சி இருந்தா பார்த்தீங்களா, அவளை வந்து கொல்றதுக்கு நீங்கள் சொல்லனா அந்த விதை மட்டும் எங்கே இருக்குன்னு சொல்லனா இவளை கொன்றுவான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களா கொல்லாதான்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட உடம்புலேயே பாம்பு கட்டி விட்டுறான் அந்த வில்லன். இவங்களாம் போய்கிட்டு இருக்கும்போது இவங்க தான் நிறைய ட்ராப் வச்சிருப்பாங்க இல்லையா அந்த காட்டுக்குள்ளே. அதில் நம்ம அந்த வில்லனோட ஆள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த காட்டுக்குள்ளேயே மாட்டிக்கிறானுங்க. இந்த பக்கம் அந்த வில்லனா பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிட்ட வந்து, இதோ பாரு, கண்டிப்பாக உனக்கு அந்த விதையெல்லாம் எங்கே வச்சிருப்பாங்கன்னு தெரியும், சொல்லனா இந்த பாம்பை வெடிக்க வச்சிருவேன் இந்த மாதிரி சொல்லி ஹீரோவை பயன்படுத்திக்கிட்டு இருக்கான். இந்த பக்கம் அந்த பெண்கள்லாம் இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அடியாட்கள்லாம் அடிச்சுட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இவனையும் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடிச்சுட்டு அப்படியே அவன் கையில் இருக்க ரிமோட்டை பிடுங்கலான்னு பார்க்குறாங்க. ஏன்னா அந்த பாம்புக்கு அந்த ரிமோட் தான் இருக்கும் போல், அந்த ரிமோட் அழுத்தினா அந்த பாம்பு வெடிக்கும் போல். பிடுங்கலான்னு பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு ஆக்டிவேட் ஆயிடுது. கிட்டத்தட்ட முப்பது செகண்ட் தான் இருக்குது. நம்ம ஹீரோக்கா நல்லாவே தெரிஞ்சிருது, நம்ம எப்படி இருந்தாலும் சாக தான் போகிறோம், இதை வந்து எப்படியும் டிஃப்யூஸ் பண்ண முடியாது, இங்கேருந்து இந்த தீவோட நம்ம அழியறக்கு கம்முன்னு தண்ணிக்குள்ளே போய் செத்துருவோம் அப்படின்ற மாதிரி இவன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா கடலை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறான். அங்கே இருக்க எல்லாருமே அழ ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நமக்கே இதை எப்படியாவது எப்படியா தப்பிச்சிடுவாடா அப்படின்ற மாதிரி நம்மளே பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அப்படியே கடலுக்குள்ளே உழுகிறான். இந்த தீவை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கான். அப்படியே அந்த பாம்பும் வெடிக்குது. இதோட இது முடிஞ்சுதுடா, இதை என்னடா ஒரு சோகமான எண்டிங் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே கடைசியில் தான் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா இந்த தீவுலேயே மறுபடியும் வந்து கண் முழிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஏன்னா இந்த தீவு நம்ம ஹீரோக்கு இன்னொரு வாய்ப்பை கொடுத்துருக்கும் போல். இதோட இந்த படமும் முடியுது. இந்த படம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இதே மாதிரி வேற ஒரு படத்தில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பாய்.